இன்றைக்கு உலக சாதனை படைத்திருக்கிற மக்களை தேடி மருத்துவம் அன்றைக்கு அங்கேதான் தொடங்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் தொடங்கி வைக்கப்பட்டது. மக்களுக்கு வீடுகளை தேடிச் சென்று diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற 5 வகை நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த ஒரு மகத்தான திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிற போது அந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றவர், அந்த நிகழ்ச்சியை வடிவமைத்தவர், அந்த நிகழ்ச்சியை அங்கே சிறப்புடன் நடைபெற காரணமாக இருந்தவர் அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருந்த அண்ணன் திரு நாம் மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறோம், இது 1 கோடி பயனாளிகளை இந்த திட்டம் சென்றடைய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு மிகப்பெரிய அளவிலான அதிசயம் என்னவென்றால் 50 லட்சமாவது பயனாளிக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தான் வந்து மருந்து பெட்டகத்தை சித்திரப்பாக்கத்தில் தந்தார். 1 கோடியே ஓராவது பயனாளிக்கும் மாண்புமிகு முதல்வர் தான் வந்து திருச்சி சன்னாசிப்பட்டியில் அந்த மருந்து பெட்டகத்தை தந்தார். அண்மையில் 2 மாதங்களுக்கு முன்னால் ஈரோடு பகுதியில் 2 கோடியே ஓராவது பயனாளிக்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மருந்து பெட்டகத்தை தந்தார். எனவே 1 கோடி என்று திட்டமிட்டு இன்றைக்கு 2 கோடியே 30,000க்கும் மேற்பட்ட பயனாளிகள் அந்த திட்டத்தில் இருக்கிறார்கள். அதனால்தான் கடந்த செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் ஐநா சபையின் பொது சபை கூட்டத்தில் ஒரு வீடுகளுக்கே தேடி சென்று தொற்றா நோய்களுக்கான மருத்துவம் பார்க்கிற ஒரு மாநிலம் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டிற்கு ஒரு ஐநா சபையின் விருது அறிவிக்கப்பட்டது. அந்த விருது என்பது United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது இந்த ஆண்டு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது ஐநா சபையின் அங்கீகாரம் என்பது ஒரு துறைக்கு, ஒரு மாநிலத்திற்கு கிடைத்திருப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒரு ஐநா பெறுவதற்குரிய ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டது என்றால், அது தொடங்கப்பட்டது என்றால், திரு காந்தி அவர்கள் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருந்த இடத்தில் தொடங்கிய அந்த நிகழ்வு இன்றைக்கு ஐநாவின் விருதை பெறுகிற அளவுக்கு ஒரு சிறந்த திட்டமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்கள். ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி போன்ற இந்த திருப்பத்தூர் போன்ற இந்த 4 மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற இந்த சூழலில் அனைவரையுமே பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது என்கின்ற வகையில் அந்த திட்டம் இந்த ராணிப்பேட்டையில் தொடங்கப்பட்டிருக்கிறது, திருப்பத்தூரிலும் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த குறிப்பிட்ட 4 மாவட்டங்களில் மட்டும் அது தொடங்கப்பட்டது என்றால், தோல் கழிவு, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கின்ற பகுதி என்பதால் இந்த ராணிப்பேட்டை, திருப்பத்தூரிலும், ஈரோடை பொறுத்தவரை சாயப்பட்டறை கழிவுகள் அதிகம் இருக்கிற காரணத்தினால் அந்த ஈரோடு மாவட்டத்தையும், ரப்பர் தோட்டங்கள் நிறைந்திருக்கிற பகுதி என்பதால் கன்னியாகுமரியிலும் இன்றைக்கு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 13 லட்சம் பேர் இன்றைக்கு நாம் அந்த பயனாளிகளுக்கு 13 லட்சம் பேருக்கு ஸ்கிரீன் பண்ணி இது வரைக்கும் ஒரு 140க்கும் மேற்பட்டவர்களுக்கு புதிய அந்த புற்றுநோய் பாதிப்புகள் கண்டறியப்பட்டு அவருடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சின்ன வயது இருப்பவர்கள் கூட இந்த இருதய பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த இருதய பாதிப்பு எதனால் ஏற்படுகிறது என்பதை இன்றைக்கு பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இதுல ஒரு அமைப்பு அமெரிக்கா ஹார்ட் அசோசியேஷன் ஒரு மிகப்பெரிய அமைப்பு அண்மையில் ஒரு தகவலை, ஒரு தரவை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, கொரோனாவினால் பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு 25% பேருக்கு இந்த ஹார்ட் டிசீஸ், அதாவது இதய நோய்கள் வருகிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு 25% பேர் இந்த இருதய பாதிப்புகள் உள்ளவர்களுக்கு அதற்கான காரணம் என்பது கொரோனா என்கின்ற அந்த கொடிய நோய் நம்மை தாக்கியது என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பது என்பது ஒரு அரசின் மிக முக்கியமான கடமை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அந்த பணி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இதயம் காப்போம் என்கின்ற இந்த ஒரு திட்டம் என்பது என்னவென்று சொன்னால், இந்த இதய பாதிப்புகள் இப்போ இந்த கிராமத்துல வருது, யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கு, இமிடியேட்டா வந்து அந்த முதல் கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் ஓரிரண்டு மணி நேரத்தில் அவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டும். இப்போ இங்கிருந்து நீங்க வேலூருக்கு அடுக்கம்பாறை ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி அந்த 2-3 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் இதுக்கு இடையில என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பரவாயில்ல, பக்கத்துல இருக்கு. இன்னும் தள்ளி இருக்கிற மலை கிராமங்கள் அல்லது குக்கிராமங்கள் அங்க இருக்கிற யாருக்காவது இந்த இருதய பாதிப்பு வந்தா அவங்களோட நிலைமையை யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி இப்ப அவங்க போய் அங்க இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ, இப்ப இங்க கட்டப்படுற 9 துணை சுகாதார நிலையங்கள்லயோ இதுக்கு முன்னாடி அதுக்கு இதய பாதிப்புகளுக்கு மருந்து கிடையாது. இப்ப மருந்து இல்லை, என்ன பண்ணுவாங்க? நேரா எப்படியா இருந்தாலும் நீங்க துணை சுகாதார நிலையத்துக்கு போனாலும் சரி, ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனாலும் சரி, அவங்க எங்க ரெஃபர் பண்ணுவாங்க? நீங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னுவாங்க. அங்க போனாதான் அங்க அவங்க சிடி ஸ்கேன் எடுப்பாங்க, எக்ஸ்ரே எடுப்பாங்க, ட்ரெட்மில்ல நடக்க சொல்லுவாங்க, கார்டியா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, ஸ்டண்ட் பொருத்துவாங்க, ஆஞ்சியோகிராம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் பண்ணுவாங்க, பண்ணி காப்பாற்றுவாங்க. ஆனா அது வரைக்கும் இங்கிருந்து போற வரைக்கும் தாங்கணுங்க. இதுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டம் தான் இதயம் காப்போம் என்கிற திட்டத்தின்படி 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி நானும் இந்த துறையின் அதிகாரிகளும் சென்று கோவை மலுமிச்சம்பட்டி, மதுக்கரை ஒன்றியத்தில் மலுமிச்சம்பட்டிங்கிற ஒரு ஊர்ல போய் ஒரு திட்டத்தை தொடங்கணும். அந்த திட்டத்திற்கு பெயர் தான் இதயம் காப்போம் என்கின்ற திட்டம். இப்ப இருக்குன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் அனுப்பியிருக்காங்க. இதுதான் அந்த சின்ன பை. இதுல 14 வகை மாத்திரைகள் இருக்கும். Aspirin, clopidogrel, atorvastatin. Aspirin, clopidogrel, அட்ரோவாஸ்டாட்டின்ங்கிற இந்த 3 வகை மாத்திரைகள், 14 மாத்திரைகள் இருக்கும். இந்த 14 மாத்திரையை இருதய பாதிப்புன்னு போன உடனே இதை கொடுப்பாங்க. இதை எடுத்து நீங்க உட்கொள்ள தொடங்கினால் அதுக்கப்புறம் ஒரு அந்த கோல்டன் ஹவர்ஸ் சொல்றோம்ல, இதுல இருந்து நம்ம உயிர் காக்கப்பட்டு அங்க போய் நம்ம காப்பாற்றிடலாம். இந்த ராணிப்பேட்டையில மாவட்டத்துல மட்டும் இது வரைக்கும் இந்த திட்டத்துல பயன்பெற்றிருக்கவங்க எவ்வளவு பேர்னா 85 பேர் பயன்பெற்றிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் இந்த ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோவாஸ்டாட்டின் என்கின்ற இந்த 3 வகை மாத்திரைகளை உட்கொண்டு உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டிருப்பவர்கள் 85 பேர். ராணிப்பேட்டையில மட்டும் 85னா ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பேர் இதுல பாதுகாக்கப்பட்டிருக்காங்கன்னா 13,743 உயிர்கள் இந்த திட்டத்தின் மூலம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. 13,000 இன்னும் பார்க்கல.
உயிர் காக்கும் அரிய வகை மருந்துகள் 36 மருந்துகளுக்கு வரி விலக்கு.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை பொறுத்தவரை கடந்த விடுதலை நாள் விழா கொடியேற்ற நிகழ்ச்சியின் போது ஒரு சிறப்பான அறிவிப்பை அறிவித்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 1000 மருந்தகங்கள் விலை மிக குறைந்த விலையிலான மருந்துகளை விற்பதற்கு ஒரு 1000 மருந்தகங்கள் விரைவில் திறக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
லோகோ கீழே இருக்குண்ணா.
அந்த வகையில் தமிழ்நாடு ஏற்கனவே இது போன்ற காரியங்களை செய்திருக்கிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் வரி விலக்கு என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று.
இந்த மருத்துவர் செவிலியரோட பற்றாக்குறை.
இந்த மருத்துவர் பணி நியமனங்கள் இப்போ அமைச்சர் பேசும்போது கூட சொன்னார், 2553 மருத்துவர்களுக்கான தேர்வு முடிவுற்று இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த அவர்களுக்குரிய மதிப்பெண்கள் வெளியிடப்படவிருக்கிறது. தொடர்ந்து ரெண்டாவது வாரத்தில் வந்து கவுன்சிலிங் நடத்தப்படவிருக்கிறது. மூணாவது வாரம் அல்லது இந்த மாத இறுதிக்குள் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் 2553 மருத்துவர் பணியிடங்களும் நிரப்பப்படவிருக்கிறது. அமைச்சர் சொன்னதைப் போல 2026 காலியாக இருக்கிற அந்த பணியிடங்களையும் சேர்த்துத்தான் இந்த பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படவிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே கடந்த ஆண்டு நியமனம் செய்யப்பட்ட ஒரு 1021 மருத்துவர்களுக்கு இந்த வாரம் கலந்தாய்வு நடத்தப்படவிருக்கிறது. இந்த 2553 பேருக்குமே கலந்தாய்வு நடத்தி தான் பணி ஆணைகள் தரப்போகிறோம். இந்தியாவிலேயே முதன் முறையாக முதல் பணியிடத்துக்கு, அதாவது புதிய பணியிடங்களுக்கு வருபவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப பணியிடங்கள் என்பது வெளிப்படைத்தன்மையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மிக சிறப்பான நிகழ்வு அது நடைபெறவிருக்கிறது.